Welcome to SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் தமிழில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், MIKE TYSON versus JACK பாலுக்கான boxing மேட்சை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ப்ரோ, நம்ம ரெஸ்லிங் WWE பற்றி தானே நம்ம நியூஸ் அப்டேட்டு அப்படி ரிவ்யூ எல்லாம் பார்ப்போம், நீ புதுசாக பாக்ஸிங்குள்ளே இறங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் மட்டும் இல்லை, ஸோ உலகத்தில் இருக்க எல்லா அந்த ரெஸ்லிங் யூஎஃப்சியை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பாக்ஸிங்கை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்சுக்காக ரொம்ப ஆவலுடன் காத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதாவது இந்த ரெஸ்லிங்கும் பாக்ஸிங்கும் யூஎஃப்சிக்கும் சம்மந்தமே இல்லாதவங்க கூட இந்த மேட்சை பார்த்துருப்பாங்க. அந்த லெவலுக்கு உலகத்தில் இருக்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மேட்ச் தான் MIKE TYSON versus JACK PAUL அப்படிங்கிறவங்களுக்காகது. So இந்த மேட்ச் ஆல்மோஸ்ட் நேற்றைக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ அது உங்கள் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் ரிவ்யூ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறது பெரிய விஷயம். அதை நம்ம சேனலை பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நேற்றுக்கு WWE smack down போட்டிருந்தாங்க. ஸோ அதோட ரிவ்யூவை நான் போட்டிருந்தேன். ஸோ வேறு எனக்கு டைமும் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு பாக்ஸிங்கை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதை நான் இதில் டிஸ்க்ளைமராக கொடுத்துருக்கேன். பாக்ஸிங்கை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ நான் எதுக்காக போட்டிருக்கேன்னா, because of Mike Tyson and Jake Paul. Mike டைசனை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும், அவர் பாக்ஸிங்கில் எந்த லெவலுக்கு வலம் வந்தார் அப்படிங்கிறது. ஜாக் பாலை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. இப்போ ரீசெண்ட் டைமில் பயங்கர ஃபேமஸான ஒரு யூடியூபர். ஸோ அவரோட அண்ணன் லோகன் பால் இம்பால்சிவ் ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இந்த இன்டர்நெட் வலையில் நான் ரொம்ப பெரிய ஆட்கள்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்சதுனால மக்கள் எல்லாருமே வேற லெவலில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் மணி மேக்கிங் ஒரு பிஸ்னஸாக பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்ததில் இருந்துச்சு. சுருக்கமாக அந்த அரேனாவில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் எல்லாமே நம்ம WWEல லட்சத்தில் பார்த்துட்டு இருந்த டிக்கெட் விலை. ஸோ அந்த பாக்ஸிங் மேட்சுக்கு கோடிக்கணக்கில் டிக்கெட் விலை போயிருக்குன்னு சொல்லி சில நியூஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தில் கூட போயிட்டுருக்குது. அதாவது இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டு, ஸோ அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நான் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னா ரிசர்ச் தான். ஏன்னா எனக்கு பாக்ஸிங்கும் தெரியாது, அவ்வளோ நான் பார்க்க மாட்டேன். ஸோ எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க, ஸோ இந்த மேட்ச் எந்த மாதிரி நடந்திருக்கு, ஸ்கிரிப்டா ஸ்கிரிப்ட் இல்லையான்னு சொல்லி ஸோ எல்லாமே நான் ஆராய்ஞ்சி அந்த மேட்சை கூட பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு சில விஷயங்களை கேதர் பண்ணதுக்கு எனக்கு டைம் எடுத்துச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே மேபி இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான பாக்ஸிங் மேட்ச் நடந்துச்சுன்னா ஸோ நம்ம அதை வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஃபியூடு தான். அதாவது நம்ம WWEல இது ஃபியூடுன்னு சொல்லலாம். பட் அது ரியலாக இருந்துச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயங்கள் நடக்குதும். ஸோ அதாவது இந்த ஃபியூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு இருக்கிறாங்க, இன்டர்நெட்லேயும் சரி, ஸோ நேரில் பார்க்குறப்பவும் சரி. அதுமாரி இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த வெயிட் செக் பண்ணப்போ கூட ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா முட்டிக்கிட்டாங்க. ஸோ குறிப்பாக MIKE TYSON நம்ம ஜாக் பாலோட செவுலிலே அரைஞ்சிருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமா ஸோ அவங்களோட வெயிட்டு, ஸோ அவங்களோட எந்த மேட்ச் எவ்வளோ மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க இப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு பயங்கரமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டு இதை பற்றி சொல்லணும்னா நம்ம சொல்ல வார்த்தையில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நல்ல எனர்ஜியாக பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறாரு. குறிப்பாக மைக் டைசனுக்கும் நம்ம ஜாக் பாலுக்கும் 31 வயசுக்கிட்ட டிஃப்ரென்ஸு. ஸோ மைக் டைசனுக்கு 58 வயசு, நம்ம ஜாக் பாலுக்கு 27 வயசு. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில தான் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டு ரவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா ஃபைட் இது சீன்லாம் நல்லா போயிட்டு இருக்குது. மைக் டைசனும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பஞ்சஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. ஸோ அதே இது ஒரு மூணாவது ரவுண்டில் இருந்து ஒரு ஆறாவது ரவுண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் தான் போகுது. நம்ம ஜாக் பால் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த மூணாவது ரவுண்ட்லேருந்து ஆறாவது ரவுண்டு ஒரு 4 ரவுண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாக் பால் தான் பார்த்தீங்கன்னா டாமினேஷனாக எடுத்து வச்சுருந்தாரு. ஸோ இதை நம்ம ஒரு வேறு லெவல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு ரிவ்யூவை பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாவது ரவுண்டு பக்கம் வருது. ஸோ ஏழாவது ரவுண்டை பற்றி நம்ம என்னத்தை சொல்லுதுன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா தீ பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஜாக் பால் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பஞ்சஸையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்குது. அதே இது எட்டாவது ரவுண்டு பக்கம் வருது. எட்டாவது ரவுண்டுமே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஸோ ஒரு முக்கால்வாசி மேட்ச் அந்த எட்டாவது ரவுண்டில் முடியதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் பால் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா மரியாதை செலுத்துறாரு. ஸோ மரியாதை செலுத்திக்கிட்டு, அதாவது அதெல்லாம் மாதிரி லேட்டராக பார்த்துக்கலாம். ஸோ மரியாதை செலுத்துறாரு. அந்த டைமாக காலமாக பார்த்தீங்கன்னா முடியுது. அதுக்கப்புறமா ஸோ பாயிண்ட், அதாவது இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நாக் அவுட் முறையில் பார்த்தீங்கன்னா முடியலை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த எத்தனை பஞ்சு பண்ணாங்க அந்த பாயிண்ட் மூலயமா பார்த்தீங்கன்னா ஜாக் பால் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை வின் பண்ணிட்டாரு. ஸோ MIKE TYSON பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லெவலில் தான் பார்த்தீங்கன்னா தோற்றுருக்காரு. நாக் அவுட் முறையில் நடக்கவில்லை. ஸோ இதுதான் நடந்துச்சு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கூட இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சர்ச் பண்ணி MIKE TYSON versus jack பால்னு போட்டாச்சுனாலே வரும். ஸோ நல்லா தான் இருக்குது மேட்ச். பார்த்தீங்கன்னா நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஒரு 28 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மூமெண்ட் கிடைக்கும். சுருக்கமாக மைக் டைசனோட மேட்சை நான் இது வரைக்கும் லைவாக பார்த்தது கிடையாது. பாக்ஸிங் மேட்சுமே பார்த்தது கிடையாது. UFC பார்த்துருக்கேன், WWE பார்த்துருக்கேன். பாக்ஸிங் மேட்சை ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்சை நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஃபீல் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் இப்போ இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ்ன்னு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு வருவோம். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரியலாக ஃபேக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஸ்கிரிப்டு அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உண்மை. ஏன்னா நிறைய சோர்சஸில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இந்த போட்டி நடக்கிறதுக்கு காரணமே நெட்ஃப்ளிக்ஸ் தான். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான இதை பண்ணி ஸ்கிரிப்டை எல்லாமே இது பார்த்தீங்கன்னா பக்கா ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் அஃபிஷியல் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கல. நம்ம WWE ரசிகர்களுக்கு ஸோ இது ஸ்கிரிப்ட்னு தெரியும். ஸோ ஆனால் தெரிஞ்சு தான் நாம பார்ப்போம். ஆனால் அந்த பாக்ஸிங் மேட்ச் ஸ்கிரிப்ட் அடிப்படையில் தான் நடந்திருக்கு. ஸோ ஆனால் மக்கள் எல்லாருமே அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற லெவலுக்கு தான் வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ 100% என்னால் சொல்ல முடியல. நீங்கள் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்லிக்கலாம். பட் அது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா ஸோ இது ரியல் அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தாச்சுன்னா நம்ம MIKE TYSON எடுத்துக்குவோம். MIKE TYSON சின்ன இதில் இருந்து அவர் நாக் அவுட் தான். ஸோ அவரோட மேட்ச்சு ஸ்டெமினா ஸ்டைலு கொலவெறியோட அடித்து பார்த்தீங்கன்னா மனுஷன்னா எல்லாத்தையும் நாக் அவுட் பண்ணி தள்ளிடுவார். சரி, இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, அந்த லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியலனாலும் ஓரளவு கொண்டு போயிருக்கலாம். ஸோ 2 ரவுண்டு தான் அவர் தாக்கு பிடிச்சாரு. அதுக்கப்புறம் முழுக்கமே பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு தான் இருந்தார். நம்ம ஜாக் பால் பற்றி தான் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருந்தார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரியல் MIKE TYSON கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேபி அவர் வயசு காரணமாகவும் இருக்கலாம், இல்லைனா ஸ்கிரிப்ட் அடிப்படையிலையும் இருக்கலாம். இது ஸ்கிரிப்ட் அடிப்படையில் இருந்துச்சுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இதாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஜான்சனா நம்ம WWEல தெரியும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா யங் டேலண்ட்ஸை வளர்த்து விட்ருவாரு. ஸோ இதுக்கு மேலே அவங்க பார்த்தீங்கன்னா சாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் ஸோ நம்ம மைக் டைசனும் 2005ஓட அவரோட கரியர் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அனதர் ஒரு ஸ்டேஜில் புது ஒரு யங் டேலண்ட் 27 வயதான ஜாக் பாலை வளர்த்து விட்றதுக்காக இந்த மேட்ச் அவர் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ எல்லா ஸ்கிரிப்டுமே நெட்ஃப்ளிக்ஸ் தான். அதனால ஸோ இதனால நம்மளுக்கு என்ன ஒரு பயனும் இல்லை. நம்மளுக்கு ஒரு ஆசைக்கு பார்த்தீங்கன்னா மைக் டைசனாக ரொம்ப நாள் கழிச்சு ரிங்கில் பார்த்துருக்கோம். ஜாக் பாலோட வளர்ச்சிக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தூக்கி விட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஜாக் பாலோட கரியருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஸோ மைக் டைசனே தோக்கடிச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு பெருமை அவருக்கு வரல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஜாக் பாலுக்கு இது ஒரு நல்ல விஷயம். பட் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அதாவது மக்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் மக்களை ஃபூலாகவும் ஆக்கலை. ஸோ மணிக்காக பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மேட்சை ஃபைட் பண்ணியிருந்தாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ கோடி அந்த கணக்கு அது எவ்வளோ சேலரி யார் யாருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு கூட ஒரு சில லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக் டைசனுக்கு பார்த்தீங்கன்னா 20 மில்லியன் அமெரிக்கன் US டாலருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்களாம். ஸோ நம்ம ஜாக் பாலுக்கு பார்த்தீங்கன்னா 40 மில்லியன் US dollar பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்காக பே பண்ணியிருக்காங்க. அதே நம்ம இந்தியன் மதிப்புக்கு நம்ம கணக்கு பண்ணோம்னா ஜாக் பாலுக்கு 337 கோடி சம்பளமாக கொடுத்துருக்குறாங்க அந்த மேட்சுக்கு. அதே இது நம்மளோட மைக் டைசனுக்கு 168 கோடி பார்த்தீங்கன்னா சம்பளமாக கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காரியம் கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி விட்ருக்கு. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே அவங்க பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு லாபம் தான். ஸோ மைக் டைசனுக்கும் சரி, அவர் இவ்வளோ வயசுக்கு அப்புறமா ரியல் ஃபைட் பண்ணி ஸோ அவர் இதை சம்பாதிக்கிறதுக்கு ஆனால் வாய்ப்பு தவறுனாலும் ஸோ இது ஸ்கிரிப்டாக இருந்து அவர் இதை சம்பாதிச்சது. ஸோ இது ஒரு பெரிய விஷயம். அது இது நம்ம ஜாக் பாலுக்கும் இது ஒரு ஜாக் பாட்டுன்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த லிஸ்ட்டு அவ்வளோ கோடி எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த அரேனாவை சேர்ந்தவங்க, ஸோ அப்படி நிறைய நிறைய அதை வச்சு பெட்டிங்ஸ் அப்படின்னு நிறைய நடந்திருக்கு. நிறைய இதில் கோடி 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 பல பில்லியன் கோடிகளுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ இதனால் இது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மக்களுக்கும் அவங்க துரோகம் பண்ணிட்டாங்களா, பணத்துக்காக மக்களை துரோகம் அடிச்சிட்டாங்களான்னா அதுவும் கிடையாது. ஸோ மக்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. ஸ்கிரிப்டாக இருந்தால் கூட இப்போ நம்ம WWE பார்க்கலையா? ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு மூமெண்ட் அப்படின்னு நம்ம கிடச்சிருக்கலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இது நடந்து முடிஞ்சிருக்கு. எனக்கு அவ்வளோவா பாக்ஸிங்கோட நாலேஜ் கிடையாது. அதனால என்னோட ஒரு புரிதல் காரணமாக பார்த்தீங்கன்னா இப்படி நடந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இப்படி நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதனால் யாரும் யாரையும் வச்சு ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இது எல்லாமே அவங்க ஒத்துக்கிட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ MIKE TYSON நான் தோற்று இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்லி தான் அப்படி ஸ்கிரிப்டாக இருந்தால் கூட அது நடந்திருக்கு. ஸோ அதனால் யாருமே சண்டை போடாதீங்க. சரி ப்ரோ, நம்ம மைக் டைசனோட கதை இதோட முடிஞ்சுதா? அவரோட ஃபேர்வெல் மேட்சே இதுதானா? ஸோ அதுக்கான ஒரு விடையை கூட அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்துன்னா, ஸோ இது WWE ஃபேன்ஸுகளுக்காக. ஸோ இதுக்கு மேலே நடந்துச்சுன்னா நம்மளும் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ட்ரீட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதாவது நம்மளோட ஃபார்மர் WWE United States champion, அதாவது ஜாக் பாலோட அண்ணன் லோகன் பால் வச்சு தான் நடந்திருக்கு. அதாவது நம்ம மைக் டைசன்ட்ட கேட்டிருப்பாங்க, இதுதான் உங்களோட கடைசி மேட்சா, இதுக்கப்புறம் நீங்கள் விளையாடுவீங்களான்னு. ஸோ அதுக்கு MIKE TYSON சொல்லியிருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் மேபி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நான் லோகன், அதாவது ஜாக்கோட பிரதர் கூட நான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உடனே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு எண்டிங் தான் நடந்திருக்கு. அதாவது நம்ம லோகன் பால் உடனே சொல்லிடுவாரு, டே நான் அடித்தா நான் நீ செத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றினா இது பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் தம்பியே அவரை தோற்கடிச்சிருக்காரு. ஸோ நான் உன்னையே அடிச்சாச்சுன்னா நீ செத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்கான மேட்ச் மேபி ஃபியூச்சரில் நடக்கலாம். ஸோ அதுவும் ஸ்கிரிப்டாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் பல ஆயிரம் கோடிக்கு பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட புரிதல் காரணமாக மைக் டைசனுக்காக ஒரு சின்ன வீடியோ இதன் மூலயமா க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ சும்மா ஏதோ ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அப்படி ஏதாவது நான் சரி தெரியாமல் ஏதாவது ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்கன்னா நீங்கள் கமெண்ட்லாம் தட்டி விடுங்க. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா WWE update போடக்கூடியது தான். பட் இருக்கட்டும், நம்ம மைக் டைசனை பற்றி தானே பேசியிருக்கோம். சரி, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.